தலைவரை யாராலையும் ஒன்னும் செய்ய முடியாது. தமிழக முதலமைச்சராக 2026இல் தலைவர் தளபதி அவர்கள் வருவார்.
தலைமை தற்குறிய, தற்குறியின் அடையாளமே, தற்குறிக்கு பிறந்த தற்குறிய, அறிகுறிய, ஆச்சரியக்குரிய புஸ்ஸி ஆனந்த, கொஞ்சமாவது புத்தி இருக்கா? pondicherry யில் போயிட்டு தமிழ்நாட்டினுடைய அடுத்த முதலமைச்சராக vijay தான் வருவாரு அப்படின்னு சொல்றிய, கொஞ்சமாவது அறிவு இருக்கா? தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆகணும்னா தமிழ்நாட்டில் வந்து பிரச்சாரம் பண்ணு, தமிழ்நாட்டில் வந்து பேசு. pondicherry யில் போயிட்டு தமிழ்நாட்டினுடைய அடுத்த முதலமைச்சர் vijay தான் அப்படின்னு பேசுற. அப்போ pondicherry யிலும் முதலமைச்சர் vijay தான், தமிழ்நாட்டிலையும் முதலமைச்சர் vijay தான். எப்படிதான் ஒரு இடத்துல தான் ஒருத்தர் முதலமைச்சர் ஆக முடியும். ஆளுநர் தான் ரெண்டு மாநிலத்தை பார்த்துக்க முடியும். அப்போ இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத தற்குறிகளை உங்களுக்கு எதற்கு அரசியல்?